நள்ளிரவில் சூரியன் உதிக்கும் நாடு இதுதான். வாங்க பார்க்கலாம். பகலும் இரவும் ஒரு சேரா இருப்பது தான் நமது நாட்கள் என நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனா 6 மாசம் பகல் மட்டுமே நிலவும், 6 மாத காலம் இரவு மட்டுமே நிலவும் ஒரு வித்தியாசமான நாடு ஒன்று இருக்குதுங்க. இதுதான் பூமியின் கடைசி நாடு. பூமி தனது அச்சில் சுழலும் வட துருவத்திற்கு அருகில் இந்த நாடு அமைந்துள்ளது. நள்ளிரவில் சூரியன் உதிக்கும் நாடான நார்வேயின் ஒரு பகுதியில் அமைந்திருக்கும் ஒரு இடம்தான் 6 மாதங்கள் பகல் மற்றும் 6 மாதங்கள் இரவை காண்கிறது. நார்வேயில் அமைந்திருக்கும் ஸ்வால்பார்ட் பகல் மற்றும் இரவு இயற்கையான சுழற்சி அதன் தலையில் திரும்பியிருக்கும் இடத்தை கற்பனை செய்து பாருங்கள். அங்கு வருடத்தின் பாதி இருள் ஆட்சி செய்கிறது. ஆர்க்டிக் பெருங்கடலில் அமைந்துள்ள ஸ்வால்பார்ட் என்ற தீவு கூட்டத்திற்கு வரவேற்கிறோம். அங்கு சூரியன் தொடர்ந்து 6 மாதங்களுக்கு அடிவானத்திற்கு கீழே மறைந்திருக்கிறது. போலார் நைட் என்று அழைக்கப்படும் இந்த தனித்துவமான நிகழ்வு இந்த தொலைதூர மற்றும் பனிக்கட்டி வனாந்தரத்தில் துளிர்ச்சியான பார்வையாளர்களுக்கு வசீகரிக்கும் மற்றும் உலக அனுபவத்தை வழங்குது. 6 மாதத்திற்கு இரவை எதிர்கொள்ளும் ஸ்வால்பார்ட் நார்வேயின் பிரதான நிலப்பகுதிக்கும் வடதுருவத்திற்கும் இடையில் நடுப்பகுதியில் அமைந்துள்ள அதிக அட்சரேகை காரணமாக பகல் நேரத்தில் தீவிர மாறுபாடுகளை அனுபவிக்கிறது. அக்டோபர் பிற்பகுதியிலிருந்து பிப்ரவரி நடுப்பகுதி வரை தீவு கூட்டம் இருளில் மூழ்கி உள்ளது. சூரியன் அடிவானத்திற்கு மேல் உதிக்கவில்லை. அதற்கு பதிலாக ஸ்வால்பார்ட் ஒரு நிரந்தர அந்தி நேரத்தில் குளிக்கப்படுகிறது. அங்கு ஆழமான நீலம் மற்றும் ஊதா நிறங்களுக்கு இடையில் மாறுகிறது. பனிமூடிய நிலப்பரப்புகளில் ஒரு ஒளிரும் ஒளியை வீசுகிறது. சாகச பயணிகளுக்கு பிடித்த இடம். பகல் வெளிச்சம் இல்லாவிட்டாலும் போலார் இரவில் ஸ்வால்பார்ட்டில் வாழ்க்கை தடையின்றி தொடர்கிறது. சாகச பயணிகள் பிராந்தியத்தின் தனித்துவமான அழகு மற்றும் வனவிலங்குகளை வெளிப்படுத்தும் பல்வேறு நடவடிக்கைகளில் பங்கேற்கலாம். அழகிய வெள்ளை விரிவுகளில் பனி மொபைல் சஃபாரிகள் கரடுமுரடான நிலப்பரப்பை ஆராய்வதற்கான வாய்ப்பை வழங்குகிறது. அங்கு ஆர்க்டிக் நரிகள், கலைமான்கள், பனிக்கட்டிகள், உறைந்த கடல்களில் சுற்றித் திரியும் மழுப்பலான துருவ கரடிகளை சந்திக்கும் வாய்ப்பை வழங்குகிறது. நள்ளிரவு சூரியனையும் பார்க்கலாம். நீங்க ஏப்ரல் நடுப்பகுதியிலிருந்து ஆகஸ்ட் நடுப்பகுதி வரை ஸ்வால்பார்ட் கப்பலில் பயணம் செய்தால் நள்ளிரவு சூரியனுக்கு கீழே நீங்க பயணம் செய்யலாம். இந்த வெளிச்சத்தில் வண்ணங்கள் மிகவும் தெளிவாக இருப்பதால் சில புகைப்பட கருத்துக்களை மனதில் வைத்துக்கொள்ள இது உதவும். 1, உங்கள் படங்களை எளிமையாக வைத்து 2 அல்லது 3 வண்ணங்களில் உங்கள் வியூ பைட்டரை பயிற்றுவிப்பது நல்லது. மக்களை விட கரடிகளின் எண்ணிக்கை அதிகம். 2004இல் நார்வேஜியின் போலார் இன்ஸ்டிடியூட் நடத்திய சமீபத்திய கரடி எண்ணிக்கை ஸ்வால்பார்ட்டில் துருவ கரடிகளின் எண்ணிக்கை சுமார் 2650 மற்றும் 3600 ஆக இருக்கலாம் என மதிப்பிடப்பட்டுள்ளது. கணக்கிடப்பட்ட நேரத்தில் தீவுக்கூட்டத்தின் தலைநகரான லாங்கியர்பைனில் சுமார் 2000 மனிதர்கள் வசித்து வந்தனர். மேலும் ஸ்வால்பார்ட்டில் 2600 பேர் வாழ்கின்றனர். ஸ்வால்பார்ட்டில் பகலில் வடக்கு விளக்குகளை பார்க்கலாம். வானம் இருட்டாக இருக்கும்போது வடக்கு விளக்குகள் சிறப்பாக காணப்படுது. ஆனா ஸ்வால்பார்ட் பற்றிய ஒரு அருமையான உண்மை என்னன்னா, வானம் இருட்டாக இருப்பதற்கு மணி நேரம் தாமதமாக வேண்டியதில்லை. ஸ்வால்பார்ட்டின் தொலைதூர வடக்கு பகுதியின் காரணமாக அக்டோபர் முதல் பிப்ரவரி வரையிலான பகல் நேரங்கள் ஒரு சிறிய வெளிச்சத்தை மட்டுமே வழங்குது. ஸ்வால்பார்ட்டின் ஏராளமான புதைப்படிவங்கள் இருக்குதுங்க. ஸ்வால்பார்ட் ஒரு வளமான, மாறுபட்ட மற்றும் நீண்ட புவியியல் வரலாற்றை கொண்டுள்ளது. இது தீவுகளை ராக் பிரியர்களுக்கு ஏற்றதாக மாற்றுகிறது. டெக்டோனிக் தட்டு இயக்கங்கள் மற்றும் கண்ட சறுக்கல் உள்ளிட்ட பல்வேறு புவியியல் நிகழ்வுகள் அங்கு ஆய்வு செய்யப்படுதுங்க. பல ஸ்வால்பார்ட் பாறைகளில் ஒரு காலத்தில் லபடஸ் பெருங்கடலில் வாழ்ந்த உயிரினங்கள் புதைப்படிவங்களும் இங்கு உள்ளது. ஸ்வால்பார்ட் பறவைகளுக்கான கோடைக்கால சொர்க்கம். மில்லியன் கணக்கான பறவைகள் ஸ்வால்பார்ட் தீவுக்கு அவற்றின் அதிகப்படியான உணவு காரணமாக ஈர்க்கப்படுது. இந்த ஏராளமான உணவுப் பொருட்களால் ஆர்க்டிக் குளிர்காலத்தில் வெப்பமான வெப்பநிலைக்கு தெற்கே செல்வதற்கு முன் பல்வேறு வகையான பறவைகள் இனப்பெருக்கம் செய்து தங்கள் குட்டிகளை ஒப்பீட்டளவில் பாதுகாப்பில் வளர்க்கலாம். ஸ்வால்பார்ட்டுக்கு செல்லும் பறவை பார்வையாளர்கள் மே மற்றும் ஜூன் மாத தொடக்கத்தில் பனி பின்வாங்கி டென்ட்ரா பனியை அகற்றும் போது வர பரிந்துரைக்கப்படுகிறது. ஸ்வால்பார்ட் வருகை தரும் சுற்றுலா பயணிகள் துருவ இரவில் ஸ்வால்பாருக்கு வருகை தருவதற்கு கவனமாக திட்டமிடல் மற்றும் தயாரிப்பு தேவைப்படுது. பயணிகள் பூஜ்ஜியத்திற்கு கீழ் வெப்பநிலைக்கு ஏற்ற சூடான தனிமைப்படுத்தப்பட்ட ஆடைகள் மற்றும் பனி மற்றும் பனிக்கட்டிகளில் நடப்பதற்கு உறுதியான காலணிகளுடன் பொருத்தப்பட்டிருக்க வேண்டும். லாங் இயர் பயனில் உள்ள தங்கும் வசதிகள் ஆர்டிக்கால் ஈர்க்கப்பட்ட வசதிகளையும் விருந்தோம்பலையும் வழங்கும் வசதியான விருந்தினர் இல்லங்கள் முதல் நவீன ஹோட்டல்கள் வரை இங்கு இருக்குது.
I like this my dream country. So எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச நாடு, அழகான நாடு, அமைதியான நாடு. உங்களுக்கும் பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நன்றி.